இந்த குட்டுக்கு இப்பெல்லாம் நாய் வளர்க்கணும்னு ஒரே அடம் பிடிக்கிறான். இப்பதான் எங்க அப்பா அம்மாவோட அருமெல்லாம் எனக்கு புரியுது. சின்ன வயசுல நானும் என் தம்பி, என் தங்கச்சிக்கு நாய் பிடிக்காது. ஆனா நாங்க ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போனோம்னு வச்சுக்கோங்க, சும்மா தெருவுல ஒரு குட்டி நாய் போட்டிருந்தா கூட அதை தூக்கிட்டு உடனே வீட்டுக்கு ஓடி வந்துருவோம். இதை வளர்த்தே தீரணும்னு சொல்லி அடம் பிடிப்போம். ஆனாலும் எங்க அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. சரி அது கொஞ்சம் சோறு போட்டு வளர்ப்போம்னு சொல்லிட்டு வளர்ந்துட்டு இருப்பாங்க. என்னதான் நம்ம அதுக்கு பால் தேனு ஊத்தி எல்லாம் வளர்த்தாலும் அது தெருவுக்கே ஓடி போயிரும் அந்த நாய். மறுபடியும் எங்க இருந்தாவது ரெண்டு குட்டி நாயை தூக்கிட்டு வருவோம். இப்படியே ரிப்பீட்டடா பண்ணிட்டே இருப்போம். அப்பெல்லாம் அதை பார்க்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்பெல்லாம் யாரா கிளீன் பண்றது, அது கக்கா போனா அப்படின்னு தோணுது. ஆனா இந்த குட்டுக்கு அம்மா வவ் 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 வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். சரி dog மாதிரி ஏதாவது பொம்மை வாங்கி கொடுப்போம்னு சொல்லி ட்ரை பண்ணேன். அதையும் வேணான்ட்டான். சரி இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி பாத்திருந்தேன் ஆன்லைன்ல. இது ஃபுல்லாமே ரோப் வச்சு செஞ்சிருக்காங்க. கிளாத் மெட்டீரியல்ல தான் இருக்கும். தொட்டாலே சாஃப்டா இருக்கும். இதை பார்த்தோன்னே அவன் ரொம்ப குஷி ஆயிட்டான். அவனோட சின்ன சின்ன கார்ஸ் எல்லாம் போட்டு நாங்க வச்சோம். இது அதுக்கு மட்டும் இல்லாம ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா எக் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம், நம்மளோட மேக்கப் திங்ஸ் கூட போட்டு வச்சுக்கலாம். ஹாலு கிச்சன் எங்க வச்சாலும் கியூட்டா இருக்கும். இதோட லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க.